தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பல்கலைக்கழக விழாவில் பல்லி விழுந்த சுண்டலை சாப்பிட்ட 10க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரங்கள்.
பாலவேல், நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய உதவி பேராசிரியர்களுக்கான அந்த முதல் கட்ட பயிற்சி என்பது மூன்றாவது நாளாக சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பயிற்சியில் அரசு மற்றும் தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் பங்கேற்று அந்த பயிற்சி பெற்று வரக்கூடிய நிலையில இன்று அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த சுண்டலில் வந்துட்டு பல்லி இறந்த நிலையில் இருந்துள்ளதை கண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சுண்டலில் சாப்பிட்ட 10க்கும் மேற்பட்ட பேராசிரியர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உதவி பேராசிரியர்கள் தற்போது சைதாப்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக பல்லி விழுந்த உணவுப் பொருட்களை கொடுத்ததை கண்டித்து உதவி பேராசிரியர்கள் தற்போது சென்னை பல்கலைக்கழக அந்த வளாகத்துல போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக தற்போது அந்த உதவி பேராசிரியர்களுக்கு பயிற்சி என்பது அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தற்போது அந்த சென்னை பல்கலைக்கழகத்திற்கு 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் என்பது வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பள்ளி விழுந்த அந்த சுண்டலை சாப்பிட்டதின் காரணமாக 10க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி லிபிகா. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாமக கௌரவ தலைவர் GK மணி நெஞ்சுவலி காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். Salem மேற்கு பாமக MLA அருள் ஏற்கனவே நெஞ்சுவலியால் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பாமக கௌரவ தலைவர் GK மணியும் நெஞ்சுவலியால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்கள்.
தற்பொழுது பாமகவுடைய கௌரவ தலைவர் GK மணி நெஞ்சுவலி காரணமாக வானகரத்தில் இருக்கக்கூடிய அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். காலையில் பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள், சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் நெஞ்சுவலி காரணமாக ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இருவரும் ஒரே நேரத்தில் நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சேலம் மற்றும் தருமபுரி பகுதியில் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை நடத்த இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இருவருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தனித்தனியாக மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் இருவருக்குமே மருத்துவ சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நடத்திய மாவட்ட செயலர் கூட்டத்தில் கூட GK மணி மற்றும் அருள் கலந்து கொள்ளாத நிலையில் நாளை மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் இந்த உடல்நலக்குறைவு காரணமாக கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.